மனம் என்ற இந்த தொடரில் இன்ஃபான்ட் எஜுகேஷன், குழந்தைகளுக்கு, பிறந்த குழந்தைகளுக்கு பிறக்கும் முன்பே கர்ப்பப்பையில் இருக்கும் போதே தாய்க்கு இந்த கல்வியை புகட்டுவதன் மூலம் குழந்தைக்கு தாய் பிறந்த குழந்தையின் 3வது மாதம் முதல் சொல்லிக் கொடுப்பது எப்படி என்பதை நான் கூறி வருகின்றேன். அந்த வயசில் இப்போவே பாடம் எதுக்கு அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் பல குழந்தைகளை வைத்து எந்த அளவுக்கு அந்த குழந்தைகள் இருக்காங்கன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ ஏன் சொல்லித்தரணும்? அந்த பிறந்த குழந்தைக்கு எந்த விஷயங்களும் மூளையில் பதியாமல் இருக்கும் நேரத்தில், மூளைக்கு அபரிமிதமான ஒரு திறமை இருக்கும்போது, கலையாத மனம் இருக்கும்போது, ஏனென்றால் மன ஆற்றல் என்பது ஒரு தவம் என்று மேதைகள் கூறுகிறார்கள், யோகிகள் கூறுகின்றார்கள். அந்த தவம் போன்ற ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் அம்மா ரொம்ப பிடிச்சவங்க, அவங்க